அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சித்திரை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை திருதி தாங்க அக்ஷய திருதியாக அமைஞ்சிருக்கு. இந்த அக்ஷய திருதியில நீங்க எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுக்கலாம் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவே முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அட்சய திருதியில் என்ன பொருளை வாங்க நினைக்கிறீங்க என்பதை பற்றிய ஒரு பதிவையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து நலன்களையுமே அள்ளித்தரக்கூடிய நாளாக தாங்க அட்சய திருதி நாள் இருக்குது. அட்சய திருதி நாளில் நெல்லை படைத்து திருமாலை வணங்குவதோடு உண்ணா நோன்பு இருந்து வழிபட்டோம்னா அப்படி வழிபடுவங்க அந்த நாளில் கங்கையில நீரில் நீராடுவதும் மிகவும் மங்களகரமாக சொல்லப்படுதுங்க. அட்சய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா அறிவு பெறுதலும் கொடையளித்தல் போன்ற செயல்கள் வந்து பலனை அளிக்கும் விதமாக அமையுது. இந்த நாளில் நீங்கள் புதிய வணிகத்தையோ இல்லைன்னா புதிய முயற்சிகளை தொடங்கலாங்க. பலரும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை தாங்க சொத்துக்களும் விலையுயர்ந்த ஆபரணங்களும் வாங்குவதையே வாடிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குண்டுமணி அளவுக்காவது தங்கம் வாங்கினீங்கன்னா செல்வம் பெருகும் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைவராலுமே அது சாத்தியமாகாதுங்க. அப்படிப்பட்டவங்க அட்சய திருதி நாளில் சிறிதளவு நீங்கள் உப்பு வாங்கி வீட்டில் வைத்தால் கொடுங்க, அது செல்வ வளத்தை பெருக்குங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா லட்சுமி, குபேரர்னு சிவசக்தி, அன்னபூரணி, லட்சுமி நாராயணர் படங்களுக்கு ஒற்றை வீட்டில் வைத்து வழிபட்டு விரதம் இருந்தீங்கன்னா அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. குறைவில்லாத செல்வத்தை அள்ளித்தரங்க இந்த அட்சய திருதி நாளில் வழிபாடு செய்வது. இந்த நாளில் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனையுமே லட்சுமியும் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. தினம் பார்த்தீங்கன்னா குபேர லட்சுமி பூஜையும் நடத்தப்படுங்க. லட்சுமி உருவப்படத்துடன் குபேரருடைய அடையாளமான சுதர்சன குபேர எந்திரமும் வைக்கப்பட்டு வணங்கப்படுங்க. அட்சய திருதி நாளில் நீங்கள் விரத முறையை மேற்கொண்டீங்கன்னா அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே எழுந்து விடுங்க. நீராடி பின்னர் தான் இல்லத்து பூஜை அறையில் வந்து அரிசி மாவால் கோலம் போட்டுக்கோங்க. அந்த கோலத்தில் மீதில் பலகை வைத்து அதன் மீது கோலம் போடணுங்க. ஒரு செம்பில் அரிசியும் மஞ்சள் நாணயமும் சிறிய நகைகள் இருந்தால் வச்சுக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த செம்பில் தாங்க நீர் நிரப்பி வைக்கணும். அதற்கு சந்தனமும் குங்குமமும் இட்டு வச்சுக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா செம்பில் மேலே தான் தேங்காய் வச்சுக்கணுங்க. அதை சுற்றிலுமே மாவிலை வைத்து கலசமாக நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணர், அன்னபூரணி, குபேரன், சிவசக்தி படங்களையும் ஒன்றை வைத்து அதற்கு சந்தனமும் குங்குமமும் இட்டு பூவை வச்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு இல்லைன்னா காமாட்சி விளக்கை ஏற்றி தீபம் இடுங்க. கும்பத்தின் முன்பு இருக்கக்கூடிய நுனிவாழை இலையிலங்க அரிசியை பரப்பி வச்சுக்கோங்க. அதன் மேலே தாங்க விளக்கு ஏற்றி வைக்கணும். அருகில் இருக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அதற்கு குங்குமம் இட்டு பூ போட்டு வச்சுக்கோங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிதாக வாங்கிய பொருட்களையே கலசுக்கு அருகில வைத்து தீபாராதனை காட்டி வழிபடணும். இவ்வாறு நீங்கள் செய்தீங்கன்னா அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அட்சய திருதி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது முக்கியமாக சொல்லப்படுது. அட்சய திருதி நாளில் நீங்கள் எந்தெந்த பொருட்களை தானம் செய்யலாம் என்பதை பார்க்கலாங்க. தயிர் சாதம் வந்து தானம் செய்தீங்கன்னா ஆயுள் கூடுங்க. அதுவே இனிப்பு பொருளை நீங்கள் தானமாக மற்றவங்களுக்கு வழங்கிங்கன்னா திருமண தடை நீங்குங்க. உணவு தானியம் அளித்தீங்கன்னா அகல மரணம் தடுக்கப்படுங்க. கால்நடைகளுக்கு தானமாக வழங்கினீங்கன்னா வாழ்வு வளமாக அமையுங்க. மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா பாவ விமோச்சனம் கிடைக்குங்க. ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தருவது பதினோரு தலைமுறைக்கான பலன்களை உங்களுக்கு பெற்று தருங்க. பகவான் கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா பரமாத்மானுடைய பேரருளால குசேலன் குபேர யோகம் பெற்றதும் இந்த நாளை தாங்க. ஆதிசங்கரான திருமகளை துதித்து கனகதார சோத்திரம் பாடி ஏழை அந்தன பெண்ணுக்கு செல்வமலையை பொழிய செய்ததும் இந்த நல்ல நாள் தாங்க. கிருத யுகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு அட்சய திருதியை தினத்தன்று தாங்க பிரம்மா உலகை படைத்தார்னு பிரம்ம புராணத்துல சொல்லப்படுதுங்க. செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனுமே சங்க நிதி பதும நிதி என்னும் ஐஸ்வர்ய கலசங்களை பெற்ற நாளும் அட்சய திருதி நாள் தான். திருமகளுடைய எட்டு அவதாரங்கள்ல ஐஸ்வர்ய லட்சுமி தானிய லட்சுமியும் தோன்றியது இந்த நாள தான் சொல்லப்படுது. வனவாசத்தின் போது பார்த்தீங்கன்னா தவம் மேற்கொண்ட தர்மருக்கு திருக்காட்சி தந்த சூரிய பகவானும் அன்ன பழம் குன்றாத பெருகிக் கொண்டே இருக்கிற அக்ஷய பாத்திரத்தை அவருக்கு அளித்த நாளும் இந்த அக்ஷய திருதி நாள் தாங்க. இது போல புண்ணியம் நிறைந்த இந்த நாள்ல பரசுராமன் அவதாரம் நிகழ்ந்ததுன்னு புராணங்கள்ல சொல். நிறைய புண்ணியம் நிறைந்த இந்த அக்ஷய திருதி நாள்ல பார்த்தீங்கன்னா தங்கம் தான் வாங்கணும்னு சொல்லப்படலைங்க. மாறாக நீங்க ஒரு குத் குண்டுமணி அளவினாவது தங்கத்தை தானமாக வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை ஏற்படுத்தணும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புண்ணியம் நிறைந்த இந்த நாள்ல முடிந்தவரை தானம் செய்யுங்க, ஆடை வழங்குங்க, இயலாதவங்களுக்கு போர்வையும் வழங்கலாங்க, அன்னதானமும் செய்யலாம். ஐந்து பேருக்குன்னு உணவு போடலாங்க. இன்றைய தினத்துல உங்க வீட்டுக்கு ஐஸ்வர்ய லட்சுமி வருவாளாம். ஐஸ்வர்யம் உங்க இல்லத்திலேயே என்றைக்கும் குடியிருக்குங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களாக பார்த்தீங்கன்னா உப்பு, சர்க்கரை, வெள்ளை நிற பொருட்களை வாங்கினீங்கன்னா தானமாக கொடுப்பதுமே த தரித்திரங்களை எல்லாம் போக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அக்ஷய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா அந்தணர்களுக்கு நீங்கள் வெற்றிலையோட பாக்கும் வைத்து தண்ணீரை தானமாக கொடுத்தீங்கன்னா நல்லதுங்க. கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அருளால் உங்களுக்கு குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அக்ஷய திருதி நாளில் மங்களகரமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மஞ்சளுமும் குங்குமத்தையும் போன்ற மங்கள பொருட்களை வந்து நீங்கள் தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்புங்க. இந்த பொருட்களை நீங்கள் தானமாக வழங்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உயர்வான நிலையை அடைவதோடு இல்லைங்க, கணவருடைய ஆயுளும் பலமும் அதிகரிக்குமா. அடுத்ததாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா சந்தனம் தாங்க. சந்தனம் சந்தனக்கட்டையை அக்ஷய திருதி என்று தானமாக கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில அமைதி ஏற்படுங்க. அடிக்கடி வாகன விபத்துக்கள் சந்திப்பவங்க, வாகனத்து செல்லும் போது அடிக்கடி காயம் ஏற்படுவங்களோ சந்தனத்தை வாங்கி இன்றைய தினத்துல நீங்க தானமாக வணங்கலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஆபத்துக்கள் இருந்து உங்களை பாதுகாக்க உதவுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உயர் பதவி கல்வி தரும் தானம் தாங்க. தாம்பலமும் வெற்றிலை பாக்கு உள்ளிட்டவைகளை அடங்கிய தாம்பலத்தை நீங்க மங்களத்தின் அடையாளமாக சொல்லப்படுது. இதை வந்து அக்ஷய திருதி என்று தானமாக வழங்கினா வாழ்வில் முன்னேற்றமும் தலைமை பதவியும், குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா அரச பதவி கிடைக்குங்க, நிர்வாக பொறுப்பு போன்றவையும் கிடைக்கும். அக்ஷய திருதியில நீங்க ஒருவருக்கு தேங்காயை தானமாக வழங்கினீங்கன்னா உங்களுடைய ஏழு தலைமுறையினுமே நரகத்தினுடைய இருந்து பாவங்களை இருந்து விடுவிக்கப்படுவாங்களா. அடுத்ததாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னாங்க நீர்மோர் தாங்க. அக்ஷய திருதி நாளில் நீரை நீர்மோராக தானமாக வழங்கினீங்கன்னா படிப்பு, தேர்வு போன்றவற்றில் வெற்றி பெற செய்யணும், வளர்ச்சிக்கான பாதையில முன்னேற்றம் ஏற்படுங்க. அடுத்ததாக வரக்கூடியதாங்க கும்பதானமுமே. வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்துல தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரமோ செந்தூரமோ துளசியை கலந்துக்கோங்க. வெற்றிலை பாக்குடன் தட்சிணையாக நீங்கள் கொடுத்தது மிகவும் சிறப்புங்க. இந்த தானம் பார்த்தீங்கன்னா விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் நினைப்பவங்களும் பித்ரு சாபத்துல இருந்து விடுபட வேண்டும் நினைச்சிங்கன்னா இந்த தானத்தை நீங்க வழங்கலாங்க இன்றைய தினத்துல. பாக்கியம் பெற விரும்புவங்களும் இன்றைய தினத்துல நீங்க கும்பதானம் வழங்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாள ஏழைகளுக்கு செருப்பை நீங்க தானமாக கொடுத்தீங்கன்னா நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படுங்க. செருப்பு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய பொருளாக இருப்பதால சனியால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போர்வை தாங்க. சாலையோரத்தில் வசிப்பவங்க இல்லைன்னா வீடு இல்லாதவங்களுக்கு பாய் போர்வையை நீங்கள் அக்ஷய திருதி நாளில் தானமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேண்டும் சந்தோஷம் அனைத்துமே உங்களுக்கு தேடி வருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடை தாங்க.
ஏழைகளுக்கு அட்சய திருதி நாளில் உடைகளை நீங்கள் தானமாக அளித்தீங்கன்னா தானம் கொடுத்தவருடைய ஆயுள் நீடிக்குங்க. புடவை, ரவிக்கை துணியும் தானமாக இன்றைய தினத்தில் நீங்கள் வணங்கலாங்க. இந்துக்களுடைய மிகவும் புனிதமான நாளாகவும் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுதுங்க இன்றைய அட்சய திருதி. எந்த ஒரு சுப காரியத்தையுமே செய்வதற்கும் புதியவற்றை துவங்குவதற்கு ஏற்ற நாளாக தாங்க அட்சய திருதி நாளும் சொல்லப்படுது. அட்சய திருதியில என்ன செய்தாலுமே குறைவின்றி பெருகிக் கொண்டே இருக்குங்க. வெற்றிகரமாக அமையணும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளை தானம் செய்வது பார்த்திங்கன்னா முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதும் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அட்சய திருதி நாளை என்னென்ன பொருட்களை தானமாக வழங்கினால் அதிர்ஷ்டம்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.